ஆகிய நிர்வாகத்தில் சேர்ந்து எருமைகளை அறுபது எண்பத்தி சிவபெருமானுடைய படியளக்கக்கூடிய கடவுளே, இந்த உலகத்தில் என்ன பாவம் செய்தோம், எங்களுக்கு பிள்ளையே இல்லை என்று நம்மளை கோரி தவம் புரிந்து கொண்டிருக்கிறார்.
ஆமா, ஒரு ரூபாய் கௌமானத்தில் இருக்கின்றார்கள்.
போகலாமா?
ம்.
அருமையா சாமி மன்னா, அருமையா சாமி மன்னா, வல்லவரே சென்றிடுவார்.
ஆ பல பலமா.
இல்ல.
ஓ மரணே தரவே, ஓ மரணே தரவே, கங்கா தரவே, பார்வதி கிட்ட சன்னவா ஓ மகா தேவா. அரே ஓ அம்மா ஆடு பதலே ஓ மகா தேவா. நீ அஞ்சாதே அஞ்சாதே
அஞ்சாதே அஞ்சாதே ராஜா, நீ அஞ்சாதே அஞ்சாதே.
ஓ அஞ்சாதே ராஜா மன்னா, இந்த அரண் ஆளுவார்கள் பெருமகளை தந்த தீக சிவபெருமான் ஆளுவற்கு. ஆ வேதகிரி மகாராஜன் என்ன பார் உங்கள் பாதமே சர்வா.
ஹரே
ஓ மகா
ததரி நானா
ஓ மகா தேவா.
சாமி
மகாதேவா, உங்க சித்தா பரபா இந்த மாட்டவன் போட்டி செய்தேன். ஐயா, சித்தா பரபா இந்த மாட்டவன் போட்டி செய்தேன். போட்டி வந்தா செய்தேன். ஓ மகாதேவனே, ஐயா மகாதேவனே, ஐயா போட்டி வந்தா செய்தேன் மகாதேவனே.
ஆடிட்டே போ.
பகவானே
வேதகிரி மகாராஜினி.
ஈஸ்வரா, தன்னுடைய திவ்ய பொற்பாத வித்த கமலுக்கு ஆனா அநேக சாமி சத்த மலர் பாதத்தை அல்லாடி வந்தாடி எல்லாம் வாழித்தாய்.
என் பாதார ஆதரவதாக என்றும் குறையில்லாமல் வாழ்க நல்ல வரங்களை
ஐயா,
ஐயா பரமக்கடவுளே,
கொடுத்திருக்கிறேன்.
எங்களுக்கு வாழ்க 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 என்று வரம் கொடுத்தீர்கள்லவா?
உண்மைதான்.
அதெல்லாம் சாமி,
எட்டாலே நாடி நீங்கள் வந்ததோ தேடி.
ஐயா,
ஓ எட்டாலே நாடி வந்ததோ தேடி.
ஐயா, வந்ததா சரி
நாராயண நாராயணியே அண்ணா, யாரோ கைலங்கள் கைலங்கிரியில் இருக்கக்கூடிய காலத்தில் என்ன கொடூரமான தவங்களை புரிந்து எதற்காக நினைத்தாய்?
ஐயா, சரிதான்
இந்த வாராகிய தெய்வீக சபையடை குடுத
அண்டவா, நாங்களாப்பட்ட ஒருவர் ஒருத்தனை மனதரித்து ஒரு மாமங்க என்று சொல்லக்கூடிய பன்னிரண்டு விட காலமா ஆத்தன எங்களுக்கு புத்திர பக்கம் கிடையாது ஐயா.
ம் சரி சரி.
அதனால் நாட்டிற்குடைய மக்கள் அங்கே கேவலமா ஆத்தனை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ம் ம்
அதனால் உங்களுடைய அனுகிரகத்தினால் எங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பெண் குழந்தை பிறந்தது ஐயானா உண்மைதான் ஐயா.
குழந்தை பலன் உங்களுக்கு தேவை. வருவதால்
சாமி.
சுவாமி,
பூலோக மன்னனாகப்பட்டவன் வேதகிரி மகாராஜன் செய்யக்கூடிய தவ பலம் நம்
ஆ
ஓ,
டெல்லி மலையை பஷ்மீரமாக எரிந்தது
ஆமா.
ஏனென்றால் வேதகிரி மகாராஜர் செய்யக்கூடிய குழந்தை இல்லை என்று தவம் புரியக்கூடியது வெள்ளியங்கிரியை பத்தி எரிவது போல் இருக்கிறது.
எரிகிறது. அதனால் நம்மள பணியின் பக்தருக்கு கேட்ட வரங்களை கொடுப்பதுதான் நியாயம்.
அதனால என்ன வரம் கொடுக்க போகிறீர்கள்?
அவருக்கு குழந்தை வரம் கொடுக்க போகிறேன்.
சாமி நிறுத்துங்கள்.
ஏ வருவதால்
இதுக்குதான் உனக்கு எனக்கு அடிக்கடி சண்டை வந்துகிட்டு இருக்கிறது. உலகத்திலே சொல்வார்கள், சிவன் வாதுக்காரன் சக்தி வாதுக்காரி என்று உலகத்திலே பேர் வந்தது அது மட்டும்தான்.
காரணங்கள் அல்ல, உண்மைதான்
ஏனென்றால் கணவன் பேச்சை மனைவி கேட்க வேண்டுமா, மனைவி பேச்சை கணவன் கேட்க வேண்டும். அந்த வேதகிரி மகாராஜனும் அவளுடைய மனைவி இருவருமாகத்தனை சேர்ந்து குழந்தை இல்லை என்று வரம் கேட்டால் கொடுக்க போறேன்னு சொல்கிறேன்.
உண்மைதான்.
கொடுக்காதே, கொடுக்காதே, கொடுக்காதே.
வருவதால் ஒரு மன்னனாகப்பட்டவன் கொடூரமான தவங்களை புரிந்து எல்லா வரம் கேட்க கொடுக்க வேண்டாம் என்று சொல்வதற்கு உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது.
சுவாமி, ஓ, மும்மூர்த்தி தேவர்களில் முதல் கடவுள் அல்லவா கேட்கக்கூடிய வரத்தை கொடுப்பதற்கு தான் இருக்கிறேன்.
உண்மை கொடுப்பது என் கடமை.
சுவாமி, நான் ஏன் கொடுக்க வேணாம் என்று தடுக்கிறேன் தெரியுமா?
ம் சொல்.
இவனோ பாவம் செய்தவன்.
ம்
அப்பேற்பட்ட பாவம் செய்தவனுக்கு குழந்தை செல்வம் கொடுக்கவே கூடாது.
ம் <laughs> வருவதா பல கோடி பாவங்கள் செய்தவன் ஓ நமச்சிவாய நமக என்று ஒரு சொல் சொல்லிவிட்டால் போதும், அவனை பிடித்த துன்பம் வினைகள் கர்மம் அனைத்தும் நீங்கிவிடும். அவனை புண்ணியகரம் சேரும்.
சுவாமி, அவன் மட்டும் கிடையாது, அவள் மனைவி இருக்கிறாளே, பிச்சை என்று வந்திருக்கும் பிச்சை போடாதவள்.
ம் ம்
அவள் வந்து
சரி.
ஒருத்தர் யாராவது இல்லைன்னு சொல்லி வந்தா கூட அள்ளி தானா தர்ம கூடிய கர்மம் பிடிச்சவள்.
ஆமா.
அவளுக்கு பிள்ளை செல்வத்தை அளித்தீரானால் கட்டாயமாக நான் தடுப்பேன். நீ கொடுக்கக்கூடிய வரத்தை நான் அழிப்பேன். கொடுக்க கூடாது, கூடாது, கூடாது.
முடியாது.
சுவாமி,
என்ன நம்பியே ஒரு மானிடர் ஒரு மானிடி கண்டிப்பாக சிவபெருமானால் நல்ல பலனை பெற வேண்டும் என்று தவ பலத்தில் இருக்கின்றார்கள். ஆனால் நான் குழந்தை வரம் தான் கொடுத்தேன், குழந்தை வரம் தான் கொடுத்தேன்.
கொடுத்த வரம் தான் கொடுத்தேன். கோரிய வரம் அளித்தது. ஓ வேதகிரி மகாராஜனே, நான் உனக்கு
சாமி பகவானே,
ஆண்டவா சரியா
வரவழைத்திருக்கின்றேன் ஆண் குழந்தை பிறக்கும்.
சாமி,
ஏ வருவதால்
எப்பொழுது சத்துருடைய வார்த்தையை கேளாமல் படிக்கு அந்த வேதகிரி மகாராஜன் அவன் மனைவிக்கு இரு பாத்திரம் சேர்ந்து குழந்தை சந்தானம் ஆண் பிள்ளை அளித்திருக்கிறாய் அல்லவா? கொடுத்த வரத்தை சாமி நான் அழிப்பேன் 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 வரத்தையும் அழிப்பேன் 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 கொடுத்த வரத்தை அழிப்பேன்.
வருவதால் என் கோபத்துக்கு ஆளாகி விடாதே.
சாமி, அந்த வேதகிரி மகாராஜன் அவன் மனைவியாகி இருவருக்கும் புத்திர சந்தானம் அளித்தாய் அல்லவா?
ஆமா,
ஆனா கொடுத்த வரத்தை நான் அழிக்கப் போகிறேன். எப்படி என்றால், அந்த தாயானவள் கருவுற்று முன்னூறு நாள் சுமந்து ஒரு பிள்ளையானது பூமியில பிறக்கக்கூடிய நேரத்துல எந்த தாய் தந்தை வர வாங்கி வர வாங்கி தவ வாங்கி பிள்ளைய சுமந்தாரோ அந்த தாய் தந்தை அந்த பிள்ளை முகத்தை கூட பார்க்க முடியாது.
எப்படி? ம் ம் பிறக்கும் நேரத்தில்
போயிட்டு வா சீக்கிரம் ஐயா.
இருவருக்கும் கண்ணு தெரியாத போக கடவுள் பிடி சாபத்தை.
ஐயே வருவான் கொண்டவளே, அசரம் பிடித்தவளே, ஆணவம் பிடித்தவளே, அதர்வம் பிடித்தவளே, அடி சக்தி அந்த பார்வதியே, புத்தி கட்டு போனதாயி ஒரு சாபமும் கொடுப்பாரோ நீ சாமாத்தவ கடவுள் என்ற வருவதால் என்னுடைய இடபாகத்தில் இருந்து கொண்டு நான் பக்தோடு வரும் நண்பனுக்கு பக்தனுக்கு வரம் கொடுக்க அந்த வரத்தை மறுத்து அப்படி ஒரு அன்புத்திரம் தாங்கள் கொண்ட வரங்களால் பிறந்து விட்டால் இந்த பெற்ற தாய்க்கும் தந்தைக்கும் கண்ணு தெரியாது.
ஆ ஆமா ஆ ஆ
அப்படி அந்த குழந்தையுடைய முகத்தை பார்க்க கூடாது என்று மறுசாவும் கொடுத்து விட்டாள் சண்டாளி.
ஆ
அடே வருவதால்
சாமி, கொடுத்த வரத்தை நான் அழித்தேன்.
வா செய்கிறா.
ஆனால் அழித்து விட்டாய்.
ஆ
எந்த குழந்தை பிறந்தவுடன் தாயார் தந்தைக்கு கண்ணு தெரியாது என்று தெரிவித்தாயோ,
உண்மையாலுமே குழந்தையானது தாய் முகத்தை பார்த்தாலும் என்ன பிள்ளை பிறந்திருக்கு என்று தாயும் தந்தையும் குழந்தை முகத்தை பார்க்கவே முடியாது. வரத்தை கொடுத்த வரத்தை நான் அழித்தேன் அழித்தேன் அழித்தேன்.
இதோ என் இடம் பாகத்தை விட்டு நான் என்னை பிரித்து விட்டேன். என் முகத்தில் விழிக்காதே, இனிமேல் என் இடமாக வராதே. நீயோ பூலோகத்திலே ஊரல்கரை மேடு என்று சொல்லக்கூடிய பாதாள லோகம் அங்கு இருக்கிறது. கீழே
ஆ
எங்க?
பாதாள லோகம் இருக்கிறது ஊரல்கரை மேடு என்று சொல்லக்கூடிய இடத்திலே அங்கே நீ ஏழை மாறி அம்மனாக பிறந்து அங்குள்ள அரக்கர்களை கொன்று அதர்மங்களை அழித்து தர்மங்களை நிலைநாட்டி இந்த பூலோகத்துக்கு வந்து ஊரல்கரல் மேட்டிலே நீ ஒரு ஏழை மாறி அம்மனாக பிறந்திருப்பாய்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இதே பிறக்கும் குழந்தை பெற்ற தாயை தந்தை கண்ணு தெரியாத இருக்கின்றார்கள் என்று உன் இதாஸ்தானம் வந்து உன்னிடத்திலே வரம் பெற்று ஒன்னாலுமே இந்த பெற்ற தாயார் தந்தைக்கு கண்ணு தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த சிவபெருமான் மறு வரங்களை கொடுத்து விட்டேன் கொடுத்து விட்டேன். அண்ணா,
பகவானே.
அம்மணி,
யா
இதோ எலுமிச்ச கனியை பஞ்சாசார விருது
ஆ
ஆ சரியா?
கொடுத்திருக்கிறேன்.
எலுமிச்சை கனி
நீங்கள் என்ன செய்ய வேண்டும்?
ஆ
எப்படி
வெள்ளிக்கிழமை என்ற நாளில் கங்கைக்கரை சென்று பூசமளித்து
பூஜை முடித்து
பூசை முடித்து
இந்த கனியை நீ அருந்த வேண்டும்.
சரியா?
அறிந்தால்
இந்த பஞ்சாசார விருதை நாளுக்கு நாள் அணிந்தால்
சரி.
ஆமா.
அதனால் உங்களுக்கு கங்கா நதியிலே
ஓ சரியா?
ஆ.
அழகான
இந்த கணியனா எனக்கு புத்திர சோகம் உண்டாகும்.
புத்திர பலன் கிடைக்கும்.